அது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த பொருத்தம் மட்டும்தான் பார்ப்பாங்க.
ம்.
கடைசியாக அடுத்த கட்ட கட்ட வரைக்கும் ஒரு வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை நல்லா பிறக்குமா, பொருளாதாரத்தில் நல்லா டெவலப் ஆவாங்களா அப்படிங்கிறத எல்லாமே பார்க்கலாம்.
ம். அந்த பொருளாதாரம்லாம் பார்க்க முடியுமா?
அப்படி பார்த்து தானே கல்யாணம் பண்ணணும்.
ம்.
கல்யாணத்தை மட்டும் பண்ணி வச்சு நமக்கு என்ன யூஸ்?
நான் கேள்விப்பட்டிருக்கேன். கல்யாணம் குழந்தை பாக்கியம் பார்ப்பாங்க, இது பார்ப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
பொருளாதாரம்னா அடுத்து அவங்க அடுத்தடுத்து வர திசையெல்லாம் நல்லா இருக்குமா, பொருளாதாரத்தில் சம்பாதிப்பாங்களா, இந்த கணவனை வந்து அதாவது ஒரு லைஃப் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லக்கணம்.
ம்.
நம்ம தாய் தகப்பனுக்கு எப்படி ஒரு வசதியான குடும்பத்தில் பிறந்தோம் அப்படின்னா வசதியான வாய்ப்புலேயே நம்ம வருவோம்.
ம்.
ரெண்டாவது அதுக்கு போகணும் பண்ணிங்கன்னா 7 நம்ம மனைவி. அப்போ அந்த மனைவி வர்ற இடம் ரொம்ப முக்கியம். அந்த மனைவி வர்ற இடத்துல அதுக்கப்புறம் நம்ம யோகமான ஒரு மனைவியாக எடுக்கணும். இல்லை நமக்கு அந்த மனைவி வந்தாவே யோகமாக இருக்க மாதிரி ஒரு அமைப்பு ஜாதகத்தை எடுத்துட்டோம்னா நல்ல ஒரு இது. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து சரியில்லாத இடத்துல இப்போ கல்யாண யோகமே பார்த்தீங்கன்னா கல்யாண யோகம் பர்டிகுலர் கல்யாண யோகத்தை பார்த்து இப்போ வரணும்னு பார்க்குறது கல்யாணம் பண்ணுறது தான் ரொம்ப இப்போ உங்களோட கல்யாண யோகத்துக்கு பார்த்து உங்களுக்கு கல்யாண யோகத்துக்கு நம்ம பண்ணணும்னு நினச்சோம்னா மட்டும்தான் உங்களுக்கு தகுந்த பெண் அமையும்.
ம்.
இல்லை அப்படின்னா அந்த மன வாழ்க்கை சிறக்கவே சிறக்காது. அதுமாதிரி 3 வருஷம் நல்ல நேரம் போகும், கல்யாணம் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த மனநலம்லாம் சொல்கிறீங்களா, கேதுலாம் கனெக்ட் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், அடுத்த 7 வருஷம் அதோட சுக்கிரன் வச்சுருந்தா 27 வருஷத்தை நம்ம வந்து ஒரு லைஃப் ஃபாலாக போயிருமே. அது மாதிரி அதெல்லாம் பார்த்து யோகமான நேரம் நடக்குதான்னு பார்த்து கல்யாணம் பண்ணுறா மட்டும்தான் நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா அந்த விவாகரத்து நடக்கிறது நல்லா தான் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருந்தேன், ஏன் விவாகரத்து நடக்குது, ஏன் சில பேர் பார்த்தீங்கன்னா தூக்கு போட்டு இறக்குறாங்க அப்படின்னா இதான் ஒரு காரணம்.
ம்.